30+ வழக்குகள், 5 முறை குண்டர் சட்டம், கடைசியில் என்கவுண்டர். யார் இந்த சீசிங் ராஜா? வாங்க பார்க்கலாம். காவல்துறையால தேடப்பட்டு வந்த ஆந்திராவில் பதுங்கி இருந்த சீசிங் ராஜாவை நேத்து தனிப்படை காவல்துறையினர் கைது செஞ்சிருக்காங்க. என்கவுண்டர்ல கொல்லப்பட்ட சீசிங் ராஜாவுக்கும் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கிற்கும் இருக்கக்கூடிய தொடர்பு என்ன அப்படின்னும், யார் இந்த சீசிங் ராஜா, அவரோட பின்னணி என்ன அப்படின்றத பத்தி இந்த தொகுப்புல பார்க்கலாம். சென்னை தாம்பரத்துல பிறந்த சீசிங் ராஜா தென் சென்னையில பிரபலமான ரவுடியா வலம் வந்தவர். தென் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் ரியல் எஸ்டேட் தொழிலில் ஈடுபட்ட சீசிங் ராஜா கொலை, ஆட்கடத்தல், கட்ட பஞ்சாயத்து உள்ளிட்ட பல்வேறு குற்ற செயல்களில் ஈடுபட்டதா வழக்குகள் இருக்கு. A+ சரித்திர பதிவேடு குற்றவாளியான சீசிங் ராஜா மேல கொலை உள்ளிட்ட 30க்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில இருக்கு. 5 முறை குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட சீசிங் ராஜா 2021 ஜாமீன்ல வெளியே வந்த பின்னாடி தலைமறைவா இருந்தபடி குற்ற செயல்களில் ஈடுபட்டு வந்ததா சொல்றாங்க. இந்த நிலையில கடந்த 2022ஆம் ஆண்டு அவருக்கு திருமணமானதாகவும் சொல்றாங்க. இப்போ அவருக்கு 1.5 மாதத்துல ஒரு குழந்தை இருக்கு. கொலை செய்யப்பட்ட ஆற்காடு சுரேஷோட நெருங்கிய கூட்டாளியாவும் சீசிங் ராஜா இருந்திருக்காரு. ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு ஆற்காடு சுரேஷோட கொலையும் ஒரு காரணமா இருக்குமோ என்ற கோணத்திலையும் காவல்துறையினர் விசாரிச்சு வந்ததால ஆற்காடு சுரேஷோட கூட்டாளியான சீசிங் ராஜாவை 2 மாசமா போலீசார் தேடி வந்திருக்காங்க. இதனால ஆந்திராவில பதுங்கிய சீசிங் ராஜாவை நேத்து தனிப்படை காவல்துறையினர் கைது செஞ்சிருக்காங்க. இந்த நிலையில சென்னை நீலாங்கரை அக்கறை அப்படின்ற பகுதியில இன்னைக்கு காலையில சீசிங் ராஜாவை என்கவுண்டர்ல சுட்டு கொன்னிருக்காங்க போலீஸ்காரங்க. ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு பின்னாடி சென்னை காவல் ஆணையராக அருண் பொறுப்பேற்ற பிறகு திருவேங்கடம், காக்காத்தோப்பு பாலாஜியை தொடர்ந்து இப்போ 3வது என்கவுண்டரா சீசிங் ராஜா சுட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறாரு. இந்த என்கவுண்டர் எப்படி நடந்தது அப்படின்னு பார்க்கும்போது போலீசார் தற்காப்புக்காக சுட்டதுல 2 தோட்டாக்கள் பாஞ்சு சீசிங் ராஜா உயிரிழந்ததா சொல்லியிருக்காங்க. பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் சென்னை பெரம்பூர் பகுதியில கடந்த ஜூலை மாதம் 5ஆம் தேதி வெட்டி படுகொலை செய்யப்பட்டாரு. இந்த வழக்குல வடசென்னை ரவுடியான நாகேந்திரன், மறைந்த ரவுடி ஆற்காடு சுரேஷோட சகோதரர் பொன்னைபாலு, முன்னாள் பாஜக நிர்வாகி அஞ்சலை, முன்னாள் காங்கிரஸ் நிர்வாகி அஸ்வத்தாமன், ரவுடி புதூர் அப்பு உட்பட 29 பேரை இதுவரை போலீசார் கைது செஞ்சிருக்காங்க. அப்படி கைது செய்யப்பட்ட நபர்களை மாறி மாறி காவலில் எடுத்து செம்பியம் தனிப்படை போலீசார் விசாரணை நடத்திட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம இதுல கைது செய்யப்பட்டிருக்க நபர்களோட தொடர்புல இருந்ததா சுமார் 200க்கும் மேற்பட்ட நபர்கள் கிட்ட போலீசார் விசாரணை செஞ்சிருக்காங்க. தொடர்ந்து ஆற்காடு சுரேஷோட நண்பரான பிரபல ரவுடி சீசிங் ராஜாவையும் தனிப்படை போலீசார் தீவிரமா தேடி வந்திருக்காங்க.
இந்த நிலையில சில தினங்களுக்கு முன்னாடி செங்கல்பட்டு மாவட்டம் நீதிமன்றம் வழக்கு ஒன்றுல ஆஜராகாத சீசிங் ராஜாவை தீவிரமா தேடி வருவதாகவும் அவர் பத்தி தகவல் கிடைச்சா தெரிவிக்க வேணும் அப்படின்னு போலீசார் தரப்புல தாம்பரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் ஆகிய பகுதிகளில் சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டுச்சு. இப்படியான சூழல்ல தான் ஆந்திர மாநிலம் கடப்பாவுல பதுங்கி இருந்த சீசிங் ராஜாவை நேற்று காலைக்கு கைது செஞ்சிருக்காங்க சென்னை தனிப்படை போலீசார். இது தொடர்பான சிசிடிவி காட்சிகளும் வெளியாகி இருந்துச்சு. 2 மாசங்களா தேடப்பட்டு வந்த சீசிங் ராஜா கைதானது இந்த வழக்குல பெரும் திருப்பு முனையா பார்க்கப்பட்டுச்சு. இந்த நிலையில கைது செய்யப்பட்ட சீசிங் ராஜாவை சென்னைக்கு அழைத்து வந்த போலீசார் இன்னைக்கு காலையில நீலாங்கரை பகுதியில வச்சு விசாரிச்சிருக்காங்க. அப்போ காவல்துறையினரை தாக்கிவிட்டு சீசிங் ராஜா தப்பியோட முயன்றதா சொல்லப்பட்டிருக்கு. இதுல போலீசார் தற்காப்புக்காக சுட்டதுல 2 தோட்டாக்கள் பாஞ்சு சீசிங் ராஜா உயிரிழந்தாரு.
ஒரு ஆம்ஸ்ட்ராங்கை வந்து கொலை செய்யணும்னு சொல்லி ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு காலமாக ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆள் சேர்த்துருக்காங்க, ஆளே சேரலை. யாரை கேட்டாலும் ஆம்ஸ்ட்ராங்கையா நான் வேணா வெளில சொல்லாமல் இருக்கேன், பட் என்ன இருக்காத கேஸில் அப்படி கைட்டிக்குவாங்க. நீ ஜஸ்ட் பேசி வர மட்டும் வர, தெருக்குள்ளே வர மட்டும் வரவழைச்சிரு, நாங்கள் பார்த்துக்குறோன்னா ஒரு ஒரு ஆளுக்கு ஒரு ஒரு ரோல். அவர் மேலே ஏற்கனவே 2 கொலை வழக்கு சொல்கிறாங்க, அதுபோக இன்னும் 3 வழக்குகள் சொல்கிறாங்க. அவர் என்னென்னா பாம் செஞ்சு கொடுத்துருக்காரு. பாம் செய்கிறதுல அவர் பயங்கர எக்ஸ்பர்ட்டாக இருந்திருக்காரு. அவர்கிட்ட தான் பாம் செய்ய போயிருக்காங்க. 4 பாம் செஞ்சு கும்மிடிப்பூண்டி பகுதியில் கொண்டு வெடிக்க வச்சுருக்காங்க. வெடிக்க வச்சதுல சரியாக இல்லை. அதுக்கு பிறகு ஆந்திராவிலேருந்து வெடிமருந்து வர சொல்லி மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாக பாம் செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஏன்னா கத்தி தூக்கியாச்சு, பொது இடத்துல கத்தி எடுத்தாச்சு அவங்கள வெட்டுறதுக்கு. அதுக்கு ஒரு பேச்சுவார்த்தைக்கு முடியாதுல்ல. நான் கத்தியை உள்ள வச்சா நீ என்னை மன்னிச்சிருவியா, ஆகா நம்மளை விட்டு நம்மளை போட்டிருப்பான் அப்படின்ற பயம் உங்களுக்குள்ள வந்துடும். முத விட்டே அவர் தான். ஏன்னா டைமிங் இல்லை. நம்ம என்னமோ இங்கனக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கோம், கேமரா வச்சுக்கிட்டு இங்கனக்குள்ளே இருக்காங்க, இங்கனக்குள்ளே இருக்காங்க. கொலை நடந்தது என்னமோ பெரும்பொருள் தான். ஆனால் எங்கே ஃபாரின் வரையும் போயிட்டாங்க. அந்த மொட்டை சுரேஷ் அட்வொகேட்டு, கிருஷ்ணன் அட்வொகேட்லாம் எங்கேயே போயிட்டாங்களே, ஃபாரினுக்கே போயிட்டாங்களே. இப்போ சம்பவம் செஞ்சுனா அப்படி தான் சொல்கிறாங்க, ஃபாரினில் இருக்காருன்னு. ஏம்மா ராஜீவ்காந்தி அசாசினேஷனும் Armstrong அசாசினேஷனும் கிட்டத்தட்ட ஒன்றுமா, பெரிய வித்தியாசம் இல்லைம்மா. Armstrong கத்தியை பயன்படுத்தினாங்க, ராஜீவ்காந்திக்கு வெடிகுண்டை பயன்படுத்தினாங்க. ஆனால் அவரே நெருங்கி போட முடிஞ்சிருக்கு. அதை விட டேஞ்சராக Armstrong போயிருக்காங்க. Armstrong போய் மர்டர் பண்ணாங்கல்ல, சப்போஸ் ஆனால் அந்த சம்பவத்தை நிறைவேற்ற முடியலன்னா என்ன ஆயிருந்திருக்கும் கற்பனை பண்ணி பாருங்க. Armstrong போனியே போட்டாச்சு, போட முடியல, ஆனால் நம்மளை போட வந்துட்டானுங்கன்னு தெரிஞ்சு அவர் ஒரு 10 நிமிஷம் அலர்ட் ஆயிருந்தா தெருவை விட்டு யாரும் வெளில வர முடியாது. ஏன்னா அது அவரோட சொந்த ஊர் பெரம்பூர், ஒரே வழி தான் அதுக்கு. மெயின் கேட்டு லாக் ஆகிருக்கும். எல்லாருமே மரணம், கரணம் தப்புனா மரணம்னு உள்ள இறங்கின டீம் தான் அதில்.